ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? சுகமா இருக்கீங்களா? உங்களுடைய ஜெப வாழ்க்கை இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட போகிறது. இந்த நாளிலும் கூட அநேக காரியங்களை போராடி போராடி நீங்கள் தோற்று போனவர்களாக, என் வழக்கை விசாரிக்க யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் வழக்கை விசாரித்து உங்களுக்கு நியாயம் செய்கிறவராய் அவர் கடந்து வந்திருக்கிறார். யாரெல்லாம் உங்களை அற்பமாய் நினைத்து உங்களுக்கு விரோதமாய் இந்த நாளிலே நிற்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய வழக்கை விசாரித்து அவர் நியாயம் செய்ய போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி நாற்பது பனிரெண்டு. சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். இன்றைக்கு சிறுமையானவருடைய வழக்கையும் எளியவனுடைய வழக்கையும் ஆண்டவர் இந்த நாளிலே விசாரிக்க போகிறார், உங்களுக்கு நியாயத்தை கொடுக்க போகிறார். இந்த நாளிலும் கூட நீங்க அநேக காரியங்களை எப்பதான் இந்த கேஸ் எனக்கு முடியுமோ, எப்பதான் எனக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்யலாம், இப்ப ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் வழக்கை விசாரிக்கும்படியாய் நான் கடந்து வந்திருக்கிறேன், உனக்கு நியாயம் செய்யும்படியாய் நான் கடந்து வந்திருக்கிறேன். அது எப்படிப்பட்ட சூழ்நிலை உண்மையில் போடப்பட்ட வழக்கா இருக்கலாம், தேவையில்லாத காரியங்கள் நிமித்தம் போடப்பட்ட வழக்கா இருக்கலாம், அல்லது தேவையில்லாத பிரச்சனை நிமித்தம் இந்த நாளில் நீ சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். என்ன செய்வதென்று சொல்ல முடியாத சூழ்நிலையில நீ தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் வழக்கை நான் விசாரிக்க போகிறேன். உன் வழக்கை விசாரிக்கிறது மாத்திரமல்ல, நான் உனக்கு நியாயத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நான் இவ்வளவு நாட்கள் போராடி போராடி ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஆண்டவரே நீர் கேட்கவில்லையா, எனக்கு நியாயம் செய்ய மாட்டீரா என்று சொல்லி நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு உனக்கு நியாயம் செய்யும்படியாக, உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். கலங்காதீங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களை கைவிடவே கைவிட மாட்டார். ஏன்னா அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் மாத்திரமல்ல, உங்கள் வழக்கை விசாரித்து உங்களுக்கு நியாயம் செய்து சத்துருக்களுக்கு மத்தியில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறபடியினால், நன்மையும் கிருபையும் உங்களை தொடரப் போகிறபடியினால் தைரியமா இருங்க. தைரியமா எல்லா காரியங்களையும் துணிந்து செயல்படுங்க. தேவன் உங்களுக்கு வெற்றியை தருவார். கண்களை மூடி செபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரை, இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்போ உங்களுடைய சிறுமையானவனுடைய நியாயத்தை ஆண்டவரை நீர் தீர்க்கும்படியாய் வந்திருக்கீங்கப்பா. எங்களுடைய வழக்கை விசாரிக்கும்படியாய் வந்திருக்கீங்க. அற்பமா எண்ணப்படுறாங்கல்ல ஆண்டவரை, இந்த நாள் அற்பமா எண்ணப்பட்டவருடைய வழக்கை நீர் விசாரித்து எளியவனுடைய நியாயத்தை ஆண்டவரை நீர் கொடுக்க போறதை உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. நீர் நியாயத்தை கொடுக்கிற தேவன், வழக்கை விசாரிக்கிற தேவன். உம்முடைய பிள்ளைகள் போராடி கொண்டிருக்கிற காரியத்திலே நீர் வெற்றியை கொடுத்து நீர் அவர்களை கனப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.